iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கடையில் இருக்கேன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பழக்கடையில் பார்த்தீங்கன்னா பல வகையான பழங்கள் இருக்கு. இந்த பழங்கள்லேயே நிறைய பழங்கள் மருத்துவ குணம் வாய்ந்தது. அது ஒவ்வொன்றையும் ஓரலாக சொல்லிட்டு, முக்கியமா கொழுப்பு கட்டி, இன்னைக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கொழுப்பு கட்டி இருக்கு. அந்த கொழுப்பு கட்டிகளை கரைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான பழம் வச்சிருக்காங்க. அது என்ன பழம், அது எப்படி சாப்பிடணும்னு சொல்றேன். இங்க பல வருஷங்களா நான் பழம் வாங்கி சாப்பிட்றேன். ரொம்ப அற்புதமான கடை. இது எந்த இடத்துல லொகேஷன் சொல்றேன். கண்டிப்பா நீங்க போகும்போது இந்த கடையை விசிட் பண்ணி கண்டிப்பா போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணகிரியில் ஒரு பழக்கடைக்கு வந்திருக்கோம். இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில் இருக்கு. பழைக்கு இந்த பழக்கடைக்கு ஓனர் அண்ணா இவர் தான். இவர்கிட்ட நிறைய பழங்கள் நான் வாங்கியிருக்கேன். ஐயா, இப்போ நிறைய பழங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. எங்கெங்கிருந்து எல்லாம் எடுத்துட்டு வரீங்க இந்த பழங்கள்?
கர்நாடகா, பெங்களூரு, இது சில்லறை ஐட்டங்கள்லாம் வந்து ஊட்டிலேருந்து வருது.
ஆ ஆ ஊட்டிலேருந்து.
ஊட்டிலேருந்து வருது.
ஆ
ஆஸ்திரேலியா கிராச்சி வந்திருக்கு.
ஆ
ராம் சீதாப்பழம் இருக்குது.
ராம் சீதா பழம் இருக்கு.
ஆமாம், இருக்குங்க.
நேர்களை பார்த்தீங்கன்னா இது ராம் சீதா பாருங்க.
அதுதான் ராம் சீதாப்பழம்.
இந்த ராம் சீதா பழம் பார்த்தா நல்லா பழுத்து இருக்கு.
பழமாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னாக்கா வயிறு புண்களை ஆற்றும். அதே மாதிரி உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் கொடுக்கும். ரத்தத்தில் இருக்கிற வைரஸ்களை அழிக்கும். அதே மாதிரி உடலில் இருக்கிற அனைத்து புண்களையும் ஆற்றி உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான பழம் ராம் சீதா பழம். இதை கண்டிப்பாக இங்கே இருக்குது, நல்லா பழத்துட்டு இருக்குது. கண்டிப்பாக வாங்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முள் சீதா இருக்குது, அதை ஒன்று எடுங்க.
முள்ளு சீத்தா.
இதுதான் முள் சீதா.
ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு நல்லது.
நேர்களே, இதுதான் முள் சீதா. ஆனால் இது என்னோட பயன்கள் என்னென்னா,
இது ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு நல்லதுன்றவாங்க.
ஹார்ட் ப்ராப்ளம் நல்லது, இருதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க சாப்பிடலாம்னு சொல்றாங்க.
நல்லது, சாப்பிட்லாம்.
அதே மாதிரி வயிறு புண்களை ஆற்றும், உடலுக்கு குளிர்ச்சியை தரும். பெண்கள் ஆண்கள் இருப்பாளருக்கும் ஏற்படக்கூடிய, ஆண் பெண் இருப்பாளருக்கும் ஏற்படக்கூடிய உடல் உஷ்ணத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பழம். அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், பீரியட் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. கண்டிப்பா இதுவும் வாங்கி ட்ரை பண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா சப்போட்டா இருக்கு. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வயிறு புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான பழம்னு சொல்லலாம். சப்போட்டா பழம் வயிறு புண்களை முற்றிலுமா ஆற்றும். இதெல்லாம் இங்க நிறைய இருக்கு. ஒரு சில ஹைபிரிட் பழம் இருக்கு, அது நமக்கு இங்க இருக்கு, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து நாட்டு பழமா இருக்கிறதுனால இதை மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியே வரம் பாருங்க, இது மாதுளை. இது பார்த்தீங்கன்னா சின்ன மாதுளை, நாட்டு மாதுளை வச்சிருக்காரு பாருங்க. சின்ன சின்ன மாதுளை, நாட்டு மாதுளை இது இருக்கு. இது நாட்டு மாதுளை. இது பார்த்தீங்கன்னாக்க தோலோட சதையோட விதையோட போட்டு நல்லா இடிச்சு சாறு புழிஞ்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட அல்சரும் பார்த்தீங்கன்னா சரியாகும். அதே மாதிரி பிபி உள்ளவங்க சாப்பிடலாம்.
சுகர் பேஷண்ட் உள்ளவங்க சாப்பிடலாம், வயிற்று புண்ணு உள்ளவங்க சாப்பிடலாம், குடல் எரிச்சல் உள்ளவங்க சாப்பிடலாம், இதே மாதிரி தொண்டை புண்ணு உள்ளவங்க சாப்பிடலாம், மலச்சிக்கல் உள்ளவங்க சாப்பிடலாம், பைல்ஸ் உள்ளவங்க சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பழம். இங்க பாத்தீங்கன்னா கருப்பு திராட்சை இருக்கு. இதுதான் கருப்பு திராட்சை. இதோட தோல் சதை விதையோட ஒரு 100 கிராம் காலையிலே மிக்சியில போட்டு அரைச்சி அப்படியே குடிச்சிட்டு வந்தோம்னா, சாப்பிட்ட பின்னாடி அப்படியே குடிச்சிட்டு வந்தோம்னா, இல்லைன்னா வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னா, இந்த பித்தப்பையில கல் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பித்தப்பை கல் ரொம்ப எம்எம் கம்மியா இருக்கு, 4 mm 5 mm இருக்குன்னா கரைஞ்சு போகுங்க. எவ்வளவு நாள் குடிக்கணும்? ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம் கம்பல்சரி குடிக்கலாம் பித்தப்பை கல் இருக்கிறவங்க இந்த கருப்பு திராட்சை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆப்பிளும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னாக்கா பித்தப்பையில கல் இருக்கு அப்படின்னு சொன்னா ஆப்பிள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பித்தப்பையில இருக்கிற கல் கரையும். ரொம்ப ரொம்ப அற்புதமான பழங்களா இருக்கு. இப்ப இதை பார்த்துட்டோம். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன், மிஸ் பண்ணாம பாருங்க, கூட வாங்க. நேரில் பார்த்தோம்னா இங்க பழ கடையில பாருங்க, நிறைய பழம் இருக்கு பாருங்க. அவங்க பழ கடையில நிறைய அண்ணா பழம் வச்சிருக்காரு. ஆனா இங்க ஒரு ஓரமா ஒரு பழம் வச்சிருக்காரு பாருங்க. இது இந்த பழ கடையில எல்லா பழ கடையிலும் இருக்கும். இதுதான் கமலா ஆரஞ்சு. இந்த பக்கம் இருக்கிறது பாத்தீங்கன்னா நார்மல் ஆரஞ்சு. இது பாத்தீங்கன்னாக்கா நார்மல் ஆரஞ்சு. ஆனா இந்த நார்மல் ஆரஞ்சை விட இங்க வச்சிருக்காரு கமலா ஆரஞ்சு, அதை உங்களுக்கு சொல்றேன். இந்த கமலா ஆரஞ்சு பாருங்க, சின்ன சின்னசா குட்டி குட்டியா யாருமே கேட்காம ஒரு இடத்துல வச்சிருக்காங்க இல்லையா. இந்த ஆரஞ்சை பத்தி தான் இங்க இன்னைக்கு பேச போறேன். இந்த கமலா ஆரஞ்சை பத்தி தான் விழிப்புணர்வு மக்களிடையே பெரும்பாலும் இல்லைன்னு தான் சொல்லலாம். பல கடைகளிலே ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சிருப்பாங்க. ரொம்ப விலை கம்மியா பாத்தீங்கன்னாக்கா இந்த கமலா ஆரஞ்சு கிடைக்கும். ரொம்ப விலை கம்மி, ரொம்ப சின்னசா வேற இருக்கும், விலை கம்மியா கிடைக்கும். இதை வந்து பெரும்பாலும் பழம் வாங்குறவங்க ஒதுக்கிட்டு போவாங்க, வாங்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாருக்கும் கொழுப்பு கட்டி இருக்குன்னு சொல்றீங்களே, இந்த கொழுப்பு கட்டியை முற்றிலுமாய் கரையக்கூடிய ஒரு பழம் இந்த கமலா ஆரஞ்சு. எத்தனை பேருக்கு நீங்க உங்களுக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு நீங்க நம்ப முடியுது? கண்டிப்பா நம்பிதான் ஆகணும், எல்லாரும் தெரிஞ்சுதான் ஆகணும். கமலா ஆரஞ்சு அப்படின்னு சொல்லி இந்த பழம் இருக்குங்க. அதே மாதிரி கர்ப்பப்பையில் ஏற்படுகிற நீர்க்கட்டி, நார்க்கட்டி, அனைத்து வகையான கட்டிகளையும் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பழங்க. உடல்ல கொழுப்பு கட்டியே ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? கமலா ஆரஞ்சு சாப்பிட்டு வாங்க, உடல்ல எந்த இடத்துலயும் கொழுப்பு கட்டி உங்களுக்கு உருவாகாது. கொழுப்பு கட்டி உருவாகிருச்சு, அந்த கொழுப்பு கட்டி நகருது இல்ல நகராம இருக்குது, நிறைய இருக்கு அப்படின்னா காலையில் ஒரு பழம், சாயந்தரம் ஒரு பழம், இந்த பழத்தை விதையோட சதையோட அப்படியே கடிச்சு மட்டும் சாப்பிடணும். உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கொழுப்பு கட்டிகள் கரைஞ்சு போகும். அதே மாதிரி பெண்களுக்கு பிசிஓடி, கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய நீர் கட்டி, நார்க்கட்டி, அந்த கட்டியும் பாத்தீங்கன்னாக்கா சுத்தமா கரையும். காலையில ஒண்ணு நைட் ஒன்று சாப்பிடணும். அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத கட்டி, கண்ணுக்கு தெரியாத கட்டி, உடல்ல கண்ணுக்கு தெரியாத கட்டி, கண்ணுக்கு தெரியாத கட்டி எல்லாம் கரையும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பழம் தான் இந்த கமலா ஆரஞ்சு. இதுல விட்டமின் சி அதிகமா இருக்குது. இது சாப்பிட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இது எல்லாருமே கேப்பரற்ற இருக்குது இந்த பழத்தை. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா விலை ரொம்ப ரொம்ப கம்மி. பல கடைகளிலே விலை ரொம்ப கம்மியா இருக்கிற ஒரு பழம் பாத்தீங்கன்னாக்கா இந்த கமலா ஆரஞ்சு. இதை நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்கு சுவையும் சொல்றேன். இங்க பாருங்க, எல்லாம் சின்ன சின்ன பழமா இருக்கு. உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க.
பாருங்க, இந்த பழத்தை பாருங்க, ரொம்ப ஈஸியா உரிச்சிடலாம். ரொம்ப ஈஸியா உரிச்சிடலாம். உரிச்சு இங்க பாருங்க, இப்படி எடுத்து இதனுடைய தோல் சதை விதையோட அப்படியே கடிச்ச மாதிரி சாப்பிடணும், சொலையோட. இப்படி சாப்பிட்டு வரலாம். ஒருவேளை விதை பிடிக்காதவங்க விதையை வெளியே துப்பிடலாம், பரவாயில்ல. எனக்கு விதை பிடிக்கிறதால சாப்பிட்டு காமிக்கிறேன். பாருங்க, ஒரு சிலருக்கு விதை பிடிக்கல அப்படின்னா தாராளமா விதையை எடுத்துருங்க, அவ்வளவுதாங்க. பாருங்க, கை நிறையா சின்ன சின்ன பழமா இருக்குது, எவ்வளவு இருக்கு பாருங்க. இது மாதிரி கமலா ஆரஞ்சு நீ சாப்பிடும்போது கண்ணுக்கு தெரியாத கொழுப்பு கட்டி கண்ணுக்கு தெரியாத கொழுப்பு கட்டியும் கரையும். ஒரு நாளைக்கு 2 பழம் சாப்பிடுங்க, உங்களுக்கு சளியே பிடிக்காது. அப்படி சளி பிடிக்குது அப்படின்னா, சளி பிடி சளி வெளியே வருதுன்னா கெட்ட சளி வெளியே வருதுன்னு அர்த்தம். உடல்ல இருக்கிற கெட்ட கழிவுகள் வெளியே வருதுன்னு அர்த்தம். நல்லதுதான், சரிங்களா? அதாவது புளிப்புள்ள பழங்கள், ஆரஞ்சு, அதுக்கப்புறம் சாத்துக்குடி, கமலா ஆரஞ்சு, இது மாதிரிலாம் சாப்பிட்டாக்க சளி பிடிக்குதுன்றீங்களா? நல்லது, சளி நல்லது, கெட்ட சளி வெளியேறுவது நல்லது. ஒருவேளை இதோட உங்களுக்கு சளி பிடிக்கவே கூடாது அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் பெப்பரு, கொஞ்சம் சீரகத்தூள் போட்டு லைட்டா உப்பு போட்டு கலந்து சாப்பிடுறது சளி பிடிக்காது. என்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனி எங்க பார்த்தாலும் கமலா ஆரஞ்சு விடாதீங்க. எல்லா பழம் வாங்கும் போதும் கமலா ஆரஞ்சு கண்டிப்பா வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. இன்னொரு பழமா இருக்கு, அதையும் உங்களுக்கு காமிக்கிறவாங்க. நேரில் இதுதான் காட்டு நெல்லிக்காய். அதாவது காட்டு நெல்லிக்காய் நாட்டு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்னசா தான் இருக்கும், ஆனா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னாக்க 6 சுவை உள்ள ஒரு கனி. இதை சாப்பிடும்போது உடலில் ஏற்படும் நன்மை என்னன்னா, தேவையில்லாத கொழுப்புகள் உடலில் கரையும். எந்த இடத்துல தேவையில்லாத கொழுப்பு இருந்தாலும் கரையும். பிபி உள்ளவங்க சாப்பிடலாம், சுகர் உள்ளவங்க சாப்பிடலாம், நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்க சாப்பிடலாம், அதே மாதிரி வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க சாப்பிடலாம், யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க சாப்பிடலாம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்க அப்படின்றவங்க சாப்பிடலாம், உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பிடலாம், என்றும் இளமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பிடலாம், உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க சாப்பிடலாம், எனக்கு முடி அடர்த்தியா வளரணும் அப்படின்னு சாப்பிடலாம், அழகா இருக்கணும்ன்றவங்களும் இந்த நெல்லிக்காயை தொடர்ந்து கம்பல்சரி சாப்பிட்டு வரலாங்க. இதோட இங்க இன்னொரு பழம் காமிக்கிறேன்.
இதுதான் பாத்தீங்கன்னாக்கா அண்ணாச்சி பழம். இது பாத்தீங்கன்னா கொல்லிமலையிலிருந்து டைரக்டா இட்டுன்னு வராரு. அண்ணன் கேட்கும்போது சொன்னாரு கொல்லிமலையிலிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அண்ணாச்சி பழம் எதுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த கெண்டைக்கால் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சுண்டி இழுக்கும், சாக்கடிச்ச மாதிரி ஆகும், பிடிச்சி இழுக்கும் பாருங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த அண்ணாச்சி பழத்தை சாப்பிடும் போது பாத்தீங்கன்னாக்கா அந்த கெண்டைக்கால் இருக்கிறது, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா இல்லாம நரம்பை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பழம் பாத்தீங்கன்னாக்கா இந்த அண்ணாச்சி பழம். இது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா கிருஷ்ணகிரியிலிருந்து சென்னை போற வழியில காலேஜ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்கு, லொக்கேட் ஆயிருக்கு. கண்டிப்பா இந்த அண்ணங்கிட்ட வந்து எல்லா பழமும் வாங்கி சாப்பிடுங்க. நிறைய பழங்கள் இருக்கு. இது மாதிரி இயற்கையான பழங்கள் அண்ணங்கிட்ட நிறைய இருக்கு. அதை நீ கண்டிப்பா விரும்பி சாப்பிடுங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் நேரம் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.